ஹலோ பூஜிதா, சொல்லு.
ஹே, கங்க்ராட்ஸ் அசோக்.
ஏய், என்ன காலையிலே கங்க்ராட்ஸ் எல்லாம்?
ஆமா, பிசினஸ்மேன் ராமதுரையோட கேஸ்ல இன்னைக்கு ஃபைனல் ஹியரிங் அண்ட் ஜட்ஜ்மெண்ட் இல்ல. அந்த ஆளு பணம் அதிகாரத்தெல்லாம் வச்சு ஜெயிச்சிடலான்னு பார்த்தான். அந்த கேஸ்ல தலைவர் ஆஜரானா அந்த ஆளு மண்ணை கவிதானே ஆகணும். ஆனா அசோக், நானே எதிர்பார்க்கல. ஆர்குமெண்ட்ல நீ எடுத்து வச்ச பாயிண்ட்ஸ் எல்லாம் ஹைலி வேல்யூ. இந்த மனுஷனுக்கு எப்படி இவ்ளோ டேட்டாஸ் கிடைச்சதுன்னு நானே ஆடி போயிட்டேன்.
போதும் போதும், இப்படி காலையிலேயே ஐஸ் வச்சா ஜன்னி வந்துடும்.
ஆனாலும் பரவாயில்ல, எப்படி உன்னை பாராட்டாம இருக்க முடியும் சொல்லு?
Okay, thank you. நீ நம்ம டீமு, கிளைண்ட்டு, இப்படி எல்லாரோட சப்போர்ட்லையும் தான் நாம ஜெயிக்க போறோம். இந்த வெற்றி நம்ம எல்லாருக்குமானது தான். உனக்கும் வாழ்த்துக்கள்.
Thank you. ஆ, அப்புறம் முக்கியமான விஷயம் அசோக், நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த கேஸ் ஸ்டார்ட் ஆனப்பவே ராமதுரை உன்னை டார்கெட் பண்ணி ரவுடிகள் அனுப்பி வச்சான்.